வணக்கம். கார் பாலத்தில் மோதி விபத்தில் சிக்கிய காரில் மூட்டை மூட்டையாக இருந்த குட்கா பொருட்களை ஆண்டிமடம் போலீசார் கைப்பற்றி விசாரித்து வருகின்றனர். விபத்தில் தப்பி ஓடிய மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஆண்டிமடம் அருகில் உள்ள கூவத்தூர் கிராமத்தில் விருத்தாசலம் கும்பகோணம் செல்லும் சாலையில் உள்ள பாலத்தில் சொகுசு கார் ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் ஆண்டிமடம் காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். புகாரின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்று போலீசார் விசாரணை நடத்தினர். சொகுசு காரின் இன்ஜின் தனியாக கழண்டு விழுந்திருந்த நிலையில் முற்றிலும் சேதமடைந்திருந்தது. காருக்குள் ஏர்பேக் சீட்டும் செயல்பட்டு இருந்ததால் காரில் பயணம் செய்தவர்களுக்கு எவ்வித பாதிப்பு ஏற்படாத வகையில் தப்பித்தனர். ஆனால் காரிலோ காருக்கு வெளியிலோ காரின் உரிமையாளர்கள் அல்லது காரை ஓட்டி வந்த நபர்கள் யாரும் இல்லாததால் போலீசார் காரை சோதனை செய்தனர். அப்பொழுது காருக்குள் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் மூட்டை மூட்டையாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை உடனடியாக மீட்ட போலீசார் கார் யாருடையது, விபத்து நடைபெற்றவுடன் தப்பிச் சென்ற ஓட்டுநர் யார் என்பது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். சொகுசு காரில் இருந்து மீட்கப்பட்ட குட்கா பொருட்கள் சுமார் 500 கிலோ இருக்கும் எனவும் இது பல லட்சம் மதிப்புடையதாக இருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்தனர். காரின் எண்ணை கொண்டு காரின் உரிமையாளர்களை கண்டறிந்து காரை ஓட்டி வந்த நபரை கண்டறியும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்.பி. ரவிச்சந்திரன்.